அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முழுவதும் அற்புதமான நாள். எடுத்த காரியங்கள் எதிலும் முன்னின்று நடத்தலாம், தைரியமாக போகலாம், எல்லாமே வெற்றி பெறும். எந்த பயமும் தேவையில்லை. ஆண்டவனுடைய அருள் உங்களுக்கு நிரந்தரமாக நிறைவாக இன்று இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று உங்களோட திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு ஸ்கில் பொட்டன்ஷியல் உங்கள்கிட்ட இருந்தாலும் கொஞ்சம் கூட ஹெசிடேட் பண்ணாமல் வெளிப்படுத்துனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதிர்காலத்தில் அதோடைய மதிப்பும் மரியாதையும் தன்னால் சேர்ந்து வந்து கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் என்பது சற்று மனதிலும் சரி உடலிலும் சரி பின்தங்குவ, அதாவது ஒரு சோர்வு தரக்கூடிய நாள் மாதிரி வருது. இன்றைய நாளில் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் கொஞ்சம் சற்று பின் தாங்கி ஒரு விலகி இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தீங்கன்னா நல்லது நடந்தே தீரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப புத்தி கூர்மையும் கவனமும் தேவை. எந்த விஷயத்தை செய்வதிலும் கொஞ்சம் நிதானமும் கொஞ்சம் விவேகமும் செய்து செய்வது ரொம்ப நல்லதாக இருக்கும். பேசும் போதே சரி அனாவசிய வாக்குவாதத்தை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் செய்வது நல்லதாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்திலையும் சரி ஆஃபீஸ்லையும் சரி பணிந்து போவது வெற்றியை தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று அமைதியாக நிம்மதியாக மனசில் ஃபீல் ஆகக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள். சிம்மராசி அன்பர்களுக்கு ஓய்வெடுக்க வேண்டியது அவசியம். அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று வருவது மிகுந்த நல்ல பலன்களை தரும். கன்னிராசினியர்களுக்கு இன்றைக்கு அமைதியான நதியினிலே ஓடும் அப்படின்னு ஒரு பாடல் வரும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு ஸ்டாம்க்கு அப்புறம் தான் ஒரு காம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனசில் ஒரு தெளிவும் புத்துணர்ச்சியும் வரக்கூடிய நாள். நிம்மதி பெருமூச்சு என்று நீங்கள் விட்டே தீருவீங்க. Tulam ராசினியர்களுக்கு இன்றைய நாள் என்பது அற்புதமான நாளாக வருகிறது. எல்லா வகையிலும் வெற்றி. இது அன்பு, பாசம், காதல் இதெல்லாம் கிடைச்சாலே போறாதா? ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் இதுதான் தேவை. எல்லா மனிதனும் இயங்குவது எது? ஒரு தூய்மையான அன்பு நம்ம மேலே யாராவது செலுத்த மாட்டாங்களா? இதற்கு ஈடு இணை இல்லை. இந்த அன்பும் பாசமும் உங்கள் குடும்பத்தில் இன்னைக்கு நல்லா இருக்கும், கேட்டு மகிழலாம். ரிஷிகராசி என்பவர்களுக்கு அருமையான உடல் நலம், அதாவது இன்னைக்கு ரொம்ப மனசுலையும் சரி உடம்புலையும் சரி நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய தன்மை இருக்கு. எழுந்துக்கும் போதே நாளே வந்து ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தோடு எழுந்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த செயல் வீரர்கள் மாதிரி இன்றைய நாளில் உங்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நல்லா பாசிட்டிவாக கான்ஃபிடென்ட்டாக செய்து முடிக்க போறீங்க. Tanucu ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பெருமையும் புகழும் தரக்கூடிய நாள். குழந்தைகள், பெற்ற குழந்தைகள் வந்து சான்றோன் என கேட்ட தாயின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து இன்னைக்கு உங்கள் குழந்தைகளை மற்றவங்க புகழ்ச்சி அடையிறதையும் பெருமையாக பேசுவதையும் உங்கள் காதார கேட்டு மகிழப் போகிறீர்கள். இதை விட என்ன சார் பாக்கியம் வேணும்?
மகர ராசி என்பவர்களுக்கு மனசுல தேவையில்லாத சஞ்சலமும் தேவையில்லாத குழப்பமும் பயமும் வரக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் மனசை எப்படி காப்பாற்றுறது? இறைவன்கிட்ட போய் சரண்டர் ஆகிடுங்க கம்ப்ளீட்டாக. அதாவது தியானம் செய்வது, கோவிலுக்கு சென்று வருவது, தேவையில்லாத சச்சரவுகளில் ஈடுபடாமல் இருக்கிறது, வாக்குவாதங்களை தவிர்ப்பது, இதுதான் இதுக்கு தாரக மந்திரம். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைக்கு இறை பக்தி அதிகமாக இருக்கும். ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். இறைவன் வந்து உங்ககிட்ட வந்து உட்காரணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் வேணாம் நான் சொல்ல போறீங்க. இறைவன் உங்ககிட்ட வரணும்னா என்ன அர்த்தம்? நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். நல்லதே நடக்கும். மீனராசி என்பவர்களுக்கு இன்றைக்கு பொறுத்தார் பூமி ஆழ்வார், இந்த சொல் தான் உங்களுக்கு தேவை. ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த அனாவசிய சிந்தனைகள்லாம் தவிர்த்து தேவையுள்ள விஷயங்களை மட்டும்தான் செய்ய வேண்டும். மிச்ச தேவையில்லாத விஷயங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். அதற்கான நாள் தான் இன்னைக்கு. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் தந்த அருள் புரிவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.